இன்று இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் வருங்கால மருத்துவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய இந்த ஸ்டடி எம்பிபிஎஸ் நிறுவனமானது தொடர்ந்து 13 வருட காலங்களாக மிகவும் சீரோடும் சிறப்புமாக மருத்துவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு இதேபோல நிறுவனங்கள் இருந்தாலும் இந்த பகுதியில் ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த ஸ்டடி எம்பிபிஎஸ் நிறுவனமானது தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு வருடம் ஒரு 100 மாணவர்களை உருவாக்கி கொண்டு தொடர்ந்து 13 வருடங்களாக சிறப்பான சேவையை செய்து கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை எடுப்பினும் கற்கை நன்றே என்று சொல்வார்கள். அதாவது பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு கார் வாங்கி கொடுக்கலாம், வீடு வாங்கி கொடுக்கலாம், ஒரு காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் தரமான கல்வியை எந்த பெற்றோர்கள் கொடுக்குறாங்களோ அவங்க தான் சிறந்த பெற்றோர்கள். அதே போல இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் ஒரு தரமான பெற்றோர்கள் தான். அந்த மாணவ செல்வங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா, நீங்கள்லாம் வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போறீங்க, பெரிய கனவுகளோட போகிறீங்க. அந்த வகையில் பெற்றோர்களும் மிகப்பெரிய கனவுகளோட உங்களை உருவாக்குறதுக்காண்டி என்ன சிரமப்பட்டாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. நம்ம குழந்தைகள் எப்படியாவது ஒரு மருத்துவ மாணவராக வரணும், மிகப்பெரிய அளவில் வரணும் அப்படின்னு அவங்க வந்து மிகப்பெரிய கனவுல இருப்பாங்க. அந்த வகையில் அவங்களுடைய கனவை வந்து நீங்கள் வந்து நிறைவு செய்யணும். கண்டிப்பாக செய்வீங்களா? நல்லா சத்தமாக சொல்லுங்க. அதாவது நீங்கள் போகிறது வந்து இந்தியாக்குள்ள இல்லை, பல கிலோமீட்டர் தாண்டி நீங்கள் வேறு நாட்டுக்கு போகிறீங்க. அப்போ மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய நோக்கமெல்லாம் 5 வருட காலம் நம்ம வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஒழுக்கத்தோட, தனிநபர் ஒழுக்கத்தோட அங்கே இருந்து கல்வியை நிறைவு செய்து வரணும். அந்த வகையில் நமக்கு அந்த தனிநபர் ஒழுக்கம் வந்து ஒரு மனிதனுக்கு மிக சிறந்தது. ஏன்னா நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டினுடைய கலாச்சாரம் வந்து பல முறையில் பல பல வகையில் இருக்கும். நம்ம இந்திய கலாச்சாரம் வந்து வேற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நம்ம அங்கே இருந்து கல்வியை வந்து தொடர்ந்து பயணிக்கணும்னா மனதை ஒருமுகப்படுத்தணும். அந்த பெற்றோர்களை எப்போதும் நினைக்கணும். நம்முடைய முதல் குரு யார் தெரியுமா? நம்முடைய பெற்றோர்கள் தான். ஆசிரியர்கள் வந்து நமக்கு பல வகையில் நமக்கு கல்வியை கற்றுக் கொடுத்திருந்தாலும் முதல் குரு நம்முடைய பெற்றோர். ஏன் தெரியுமா? அவங்க தான் முதல் முதல்ல அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி சொல்லி கொடுக்கும் பொழுது மிகவும் சந்தோஷப்படுவாங்க. ஆக நம்ம பிள்ளை வந்து அம்மான்னு சொல்லுதே அப்பான்னு சொல்லுதேன்னு ரொம்ப பெருமைப்படுவாங்க. அந்த வகையில் முதல் குரு வந்து நம்ம பெற்றெடுத்திருந்தாலும் நம்முடைய அப்பா அம்மா தான் முதல் குரு. அந்த வகையில் அவங்களுடைய அந்த கடமையை அவங்க உங்களை வந்து மாணவர்களாக வந்து சேர்த்துட்டாங்க. அவங்களுக்கு பெருமை சேர்க்க வகையில் நீங்கள் வந்து ஒரு பெரிய நல்ல மருத்துவத்துறையில் வந்து கல்வி பெற்று நல்ல திறமையான மருத்துவராக நீங்கள் வரணும். அதே போல் இந்த நிறுவனம் இருக்குல்ல, ஸ்டடி மைபிள்ஸ் நிறுவனம், பெற்றோர்கள் எப்படி நம்ம வந்து உங்களுக்கு பணம் கட்டிட்டாங்க, நீங்கள் படிக்க போயிருவீங்க. ஆனால் உங்கள் பெற்றோர்களோட ரோலை வந்து இந்த ஸ்டடி நிறுவனம் வந்து கையில் எடுத்துக்கிறது. இந்த 5 வருஷ காலமாகவும் நீங்கள் நல்லபடியாக படித்து வரணும், உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து ரொம்பவும் உங்களை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. எந்த பிரச்சனையாக வந்தாலும் நேரடியாக நீங்கள் இங்கே தான் சொல்லுவீங்க. நீங்கள் அந்த வகையில் இந்த தொடர்ந்து நல்ல முறையில் செயல்பட்டு வரக்கூடிய இந்த நிறுவனத்துக்கு மேலும் மேலும் நான் வந்து உங்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா கர்வம், அகந்தை, தற்பெருமை, கோபம், காமம் இந்த ஐந்தையும் வந்து நம்ம எவன் ஒருவன் அடக்குறானோ அவன் வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம். அதே போல் மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அங்கே இருந்து மனதை வந்து ரொம்ப ஒருமுகப்படுத்தி நீங்கள் கல்வியில் ஜெயிக்கணும்னு எல்லா வல்ல ஆண்டவனை நான் வந்து பிரார்த்தனை செஞ்சு வாய்ப்பு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Thank you so much for your